வணக்கம், இது உங்க tamil novel arasi channel. இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க.
எழுத்தாளர் sujatha அவர்களின் Srirangathu devathaigal கதைகளிலிருந்து இன்னைக்கு நாம பார்க்க போற கதை Gundu Ramani. வாங்க கதைக்குள்ள போகலாம். கோபால்தாஸ் வீட்டு பெரிய திண்ணையில் வெற்றிலை வியாபாரிகள், மோர்க்காரிகள் என்று பல பேர் இளைப்பாற உட்காருவார்கள். வேலைக்காரன் இருந்தால் விரட்டுவான். விரட்டினாலும் Gundu Ramani உட்கார்ந்திருந்தால் நகரமாட்டாள். குண்டு ரமணிக்கு எத்தனை வயசு இருக்கும் என்று சரியாக சொல்ல முடியவில்லை. முப்பதிலிருந்து ஐம்பது வரை எது வேண்டுமானாலும் சொல்லலாம். அந்த வயசுக்கு இரண்டு ரமணி, பெரிய சட்டி போல முகம், நல்ல உயரம். குழந்தைகள் சோறு தின்ன பிடிவாதம் பிடித்தால் குண்டு ரமணிய கூப்பிடுவேன் என்று சொன்னால் போதும், லபக் என்று விழுங்கிவிடுவார்கள். ரமணி மொட்டை தலை ஒரு மாதிரி முள்முள்ளாக தலைமயிருடன் இருப்பாள். குளிக்கவே மாட்டாள். தேர் முட்டியில் வரும்போது இங்கே கவிச்சி நாற்றம் அடிக்கும். ஏராளமாக பூதனை போல முளைகள் அவள் நடந்து வரும்போது தேங்காய் குலை போல குலுங்கும். ரவிக்கை கிடையாது. சிரிக்கும்போது ஒரு பல் கிடையாது. நடந்து வருவது ஒரு மாதிரி உருள்வது போலதான் இருக்கும். எந்த வீட்டை தேர்ந்தெடுக்கிறாள் என்று சொல்ல முடியாது. ரமணி வருகிறாள் என்ற செய்தி கேட்டதுமே பட்பட்டென்று வாயிற்கதவை அங்கங்கே சாத்தி விடுவார்கள். அசந்து மறந்து ஏதாவது கதவு திறந்திருந்தா போச்சு, திண்ணையில் வந்து உட்கார்ந்து கொண்டு விடுவாள். போ போ என்றால் போக மாட்டாள். கிட்டே போய் விரட்ட முடியாது. நாற்றம், எப்போதும் லேசான சிரிப்பு, ஒன்றரை கண். அம்பி, உள்ள போயே ஒரு டம்ளர் மோர் வாங்கிட்டு வாயேன். போப்போ, ஆத்துல யாரும் இல்லை. ஏண்டா பொய் சொல்ற? இப்பதான் உங்க பாட்டி உள்ள ஓடுறத பார்த்தேன். பெரிய டபரவா இருந்தாலும் சரி, மோர் வாங்கிட்டு வந்துரு. இந்த பாரு ரமணி, மோரோ இல்லை தயிரோ இல்லை, இப்போ போறியா இல்லையா? மோர் இல்லாட்டா ஒரு எட்டனா காசாவது தாங்கோ மாமி. ஒன்றும் கிடையாது போடின்னா. ரெண்டு அழக்கு அரிசியாவது வடிச்சு போடுங்கோ. கொஞ்சம் கசப்பு நார்த்தங்காயும் புளிச்ச மோரும் இருந்தா போறோம். இப்ப நீ போறியா இல்லையா என்ற பாட்டி அதட்டலுக்கெல்லாம் மசிய மாட்டாள். திண்ணையில் அனந்த சயனமாக படுத்துக்கொண்டு, ஏண்டாம்பி எத்தனையாவது வாச்சிக்கிற என்பாள். ஒருமுறை நான் குச்சியை எடுத்துக்கொண்டு அவளை அடிக்க வந்தேன். அந்த குச்சியை பிடித்து மழுக்கென்று முறித்து, அதெல்லாம் படாது பாம்பி, மாமி உங்க ஆத்துல வடா எல்லாம் போட்டிருந்தாளே, காஞ்சி போச்சா, நாக்கு ரொம்ப ஊறுறதே, பச்சை மிளகாயோட காஞ்சதும் காயாததுமா வடை சாப்பிட்டா என்னமா இருக்கும். சாப்பிடாமலும் போக மாட்டாள். அதுவும் என்ன சாப்பாடு? அவள் ஒரு கவலம், நமக்கு ஒரு வேலை. சாப்பிட்டவுடன் இஷ்டம் இருந்தால் கிளம்புவாள். இல்லை திண்ணையிலேயே யானை போல படுத்துக்கொண்டு ஒரு பாட்டம் தூங்கிவிட்டு, அம்பி காஃபி போட்டாச்சா கேளு. அவளை கண்டால் எல்லோருக்கும் ஒரு வெறுப்பு, இருந்தாலும் பயமும் உண்டு. சித்திரை உத்திரை வீதிகளில் எந்த வீட்டை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்து அங்கே கல்லூலி மங்கத்தனம் பண்ணி எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் தின்னும் சுகவாசி. சட்ட புத்தகங்களே தனி. போலீஸ்காரர்களே பயப்படுவார்கள். பெண் பிள்ளைக்கு சட்டம் ஏது? மாங்கொட்டை நானு ஐயங்கார் ஒரு முறை இவள் கொட்டத்தை அடக்குவது என்றே தீர்மானித்து விட்டார். ரங்கு கடையில் பெரிதாக ஒரு தடவை சொல்லிவிட்டு போனார். பாரு ரங்கு, குண்டுரமணி குண்டுரமணின்னு எல்லாருமா பயப்பட்டா ஆகாது. அந்த ராட்சசி கொட்டத்தை அடக்கியே தீரணும். ஒரு வாரத்துக்குள்ள அவளை ஸ்ரீரங்கத்தை விட்டு திருவானைக்காவலுக்கோ மண்ணச்சநல்லூருக்கோ விரட்டல என் பேரு நானு இல்லை என்றார். ரங்கு, ஓய், எவ்வளவோ பேரு முயற்சி பண்ணி தோத்த கேஸு. ஆனானப்பட்ட புல்ஷுட் ஐயங்கார் வெண்டைக்கா ராமு யாராலையும் முடியல. நீ பார்த்துட்டே இர, அவ மட்டும் எங்க ஆத்துக்கு வந்து டேரா போடட்டும். மறுநாளே சொல்லி வைத்தாற் போல குண்டு ரமணி நானு வீட்டுக்கே வந்துவிட்டாள். திண்ணையில் சப்பனம் கட்டி உட்கார்ந்து கொண்டு, அட தோசை ஏதாவது இருந்தா கொடுங்களேன், நாக்கு நம நமங்கிறதே என்றாள். மாமா என்று குழந்தை போல நானுவை குழைந்தாள். நானு காத்திருந்தவர் போல மூலையில் இருந்த கிரிக்கெட் மட்டையை எடுத்துக்கொண்டு, இப்படி போறியா இல்லையா என்று மடேர் என்று அவள் மண்டையில் ஒரு சாத்து சாத்தினார். குண்டு ரமணியை விட கொஞ்சம் மாற்று குறைந்த மனிதர்களுக்கு அந்த அடியில் கபாலம் உடைந்திருக்கும். ரமணி சற்று நேரம் ஸ்தம்பித்து போய் அடிப்பட்ட இடத்தில் கை வைத்து கொண்டு இருந்தாள். நானு அடுத்த முறை அவளை அடிக்க ஓங்கிய போது மட்டையை வாங்கி வீசி எறிந்துவிட்டு நானுவை நெருங்கினாள். உள்ளே இருந்த அவர் மனைவி குஞ்சம்மாள், ஐயோ அவளோட என்ன நான் வம்பு, பேசாம சோத்த போட்டுடலாம் என்றாள். நீ சும்மா இருடி என்று அவர் அடுத்த ஆயுதம் தேடி வேறு ஒன்றும் கிடைக்காமல் மத்து ஒன்றை எடுத்துக்கொண்டு அவளை அணுகினார். பற்றாத ஆயுதம். ரமணி பார்த்து சட்டி மூஞ்சி நிறைய சிரித்து, வாரும் கிருஷ்ணா, மத்தெடுத்துண்டு வரேல் வாரும் என்றவள் நானு சற்றும் எதிர்பாராத விதத்தில் மத்தை பிடுங்கி உடைத்து போட்டு அவரை அலேக்காக தூக்கி இடுப்பில் வைத்து கொண்டாள். அப்புறம் எங்கிருந்தோ வந்த வெறியில் அப்படியே அவரை பந்தாடுவது போல கீழே எறிந்துவிட்டு புடவை மண்ணை தட்டி கொண்டு புறப்பட்டு சென்றாள். உம ஆயிரக்கால் மண்டபத்துல பாதுகாக்கிற என்று சொல்லிச் சென்றாள். நானும் வெலவெலத்து போய் இதுக்கப்புறம் இரண்டு நாள் ஜுரமாக படுத்திருந்தார். குஞ்சம்மாள் அவருக்கு ராத்திரியெல்லாம் தூக்கி தூக்கி போடுவதாக அருணாச்சல டாக்டரை கூப்பிட்டு சொன்னாள்.
என் பாட்டி குண்டுரமணியின் பூர்வ கதையை ஒரு முறை சொல்லியிருக்கிறாள். அது எவ்வளவு தூரம் நிஜம் என்று சொல்ல முடியவில்லை. ரமணி சின்ன வயசில் கொடி போல இருந்தாளாம். உரிய வயதில் கல்யாணமாகி சாந்தி கல்யாணம் எல்லாம் கூட நடந்ததாம். நாளடைவில் ஒரு பிள்ளை பிறந்ததாம். கிருஷ்ண விக்கிரகர் மாதிரி இருந்ததாம். அவளுக்கு உத்தர வீதியில் கணவன் வீடு இருந்ததாம். ஒரு முறை அவள் கணவன் மார்கழி மகா உற்சவத்தில் கண்ணா பின்னா என்று சாப்பிட்டு விட்டு காலரா வந்து செத்து போய்விட்டானாம். கணவனுடன் பிறந்தவர்கள் ரமணியை ஏமாற்றிவிட்டு சொத்தையெல்லாம் பிடுங்கிக் கொண்டு திண்ணையில் விட்டுவிட்டார்களாம். அப்படியும் அவள் குழந்தையின் சுவாரஸ்யத்தில் நம்பிக்கை இழக்காமல் கணவனின் உடன் பிறந்தவர்கள் சொன்ன புரோ நோட்டுகளில் கையெழுத்து போட்டுக்கொண்டு இருந்தாளாம். ஒருமுறை குழந்தையை அவள் ஆன ஆன அழகர் ஆன என்று பந்தாக தூக்கி போட்டு ஆடிக்கொண்டு இருந்தபோது கை தவறி குழந்தை விழுந்து மண்டை மேல் அடிபட்டு க்ஷண காலத்தில் பிராணனை விட்டுவிட்டதாம். அந்த சம்பவத்திலிருந்து ரமணி சித்த பிரம்மை பிடித்தாற் போல வீதி வீதியாக அலைந்து திரிய ஆரம்பித்தாளாம். பரிதாபத்தால் யார் வீட்டில் என்ன கொடுத்தாலும் தின்ன வேண்டியது. யாரை கண்டாலும் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கூப்பிட்டு ஆனை ஆனை விளையாடி கிருஷ்ணனுக்கு பசிக்கும் என்று ஜடபரதர் மாதிரி தின்ன ஆரம்பித்தாள். இஷ்டப்பட்ட வீட்டில் இஷ்டப்பட்ட தூங்க ஆரம்பித்தாள். பற்றில்லாமல் தெரிந்ததால் தின்னதில் உடம்பு மலை மாதிரி விரிந்து போய் ஊளை சதை போட்டு பொத பொதவென்று ஆகிவிட்டாள். தனி கட்டை. நான் இந்த கதையை நம்பவில்லை. பாட்டி மிகைப்படுத்துகிறாள் என்றுதான் நினைத்தேன். பாட்டி ஒரு முறை என்னை அந்த கதையை அவளை வைத்தே சொல்லுகிறேன் என்றாள். ஒரு முறை குண்டு ரமணி எங்கள் வீட்டுக்கு மாமூலாக வந்திருந்த போது அவளுக்கு கலையத்தில் காப்பியும் பழையதும் கொடுத்து, ரமணி உன்னை ஒன்று கேட்கணுமே உங்க மாமி என்று பாதி அழுகியிருந்த கொய்யா பழத்தை கடித்து கொண்டே சொன்னாள். உன் குழந்தை என்னடியாச்சு? அவள் கடிப்பதை நிறுத்தாமல் செத்து போச்சு மாமி என்றாள். நிமிர்ந்து பார்த்து சிரித்தாள். எப்படி செத்து போச்சு? கீழே போட்டுட்ட மாமி. அடுத்து ரமணி நான் சற்றும் எதிர்பாராத வகையில் கையில் ஒரு கற்பனை குழந்தையை பார்த்து கொண்டே, வட்டு நடுவ வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனியில முளைக்கின்ற போல் சொட்டு சொட்டென துளிக்க துளிக்க என் குட்டை வந்தென்ன புறம்புல்குவான் கோவிந்தன் என்னை புறம்புல்குவான். மிக இனிய குரலில் கற்பனை குழந்தையை முதுகில் சாய்த்து கொண்டே பாடினாள் அந்த ராட்சசி. என்னை பார்த்து கண்களில் கண்ணாடி போல ஜலம் திரையிடச் சிரித்தாள். சிறுகதை முடிவுற்றது. நன்றி.
இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். tamil novel arasi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.